ஆதிபராசக்தி திருவடிகள் போற்றி போற்றி. கிளிக்கண்ணி மெட்டில் அமைந்த காமாட்சி பாடல். கருணையுள்ள தெய்வமடி காமாட்சி அன்னையடி, கருணையுள்ள தெய்வமடி காமாட்சி அன்னையடி, காத்தருள வந்தாளடி கிளியே, காத்தருள வந்தாளடி கிளியே, காஞ்சி நகர் தன்னிலே கிளியே, காஞ்சி நகர் தன்னிலே. எங்கும் நிறைந்தவளாம் ஏகம்பரி நாயகியாம், எங்கும் நிறைந்தவளாம் ஏகம்பரி நாயகியாம், ஏகாந்த ரூபிணியாம் கிளியே, ஏகாந்த ரூபிணியாம் கிளியே, எங்கள் குல தெய்வமடி கிளியே, எங்கள் குல தெய்வமடி. ஸ்ரீ சக்கரவாசினியாம் சிங்கார ரூபிணியாம், ஸ்ரீ சக்கரவாசினியாம் சிங்கார ரூபிணியாம், சிவசக்தி தாயவளாம் கிளியே, சிவசக்தி தாயவளாம் கிளியே, நவசக்தி நாயகியாம் கிளியே, நவசக்தி நாயகியாம். மஞ்சளோடு குங்குமத்தில் மகிழ்ந்திருக்கும் தாயவளாம், மஞ்சளோடு குங்குமத்தில் மகிழ்ந்திருக்கும் தாயவளாம், மக்கள் குறை தீர்த்திடவே கிளியே, மக்கள் குறை தீர்த்திடவே கிளியே, காஞ்சி நகர் வந்தவளாம் கிளியே, காஞ்சி நகர் வந்தவளாம். கருணையுள்ள தெய்வமடி காமாட்சி அன்னையடி, காத்தருள வந்தாளடி கிளியே, காத்தருள வந்தாளடி கிளியே, காஞ்சி நகர் தன்னிலே கிளியே, காஞ்சி நகர் தன்னிலே.